ரேட்டெல்லாம் மாத்திட்டு வந்ததுக்கு அப்புறம் மக்கள் கடைக்கு வந்தாங்கன்னா என்ன சொல்றாங்க?
சீசன் வந்ததுக்கு அப்புறமா ரேட்டு கம்மியாக இருக்குன்னு கேட்பாங்க.
ஆ,
அது நான் ரேட்டு கம்மியாக இருக்கிறத மட்டும் சொல்லிடுவோம் கரெக்டாக. இப்போ என்ன பிஸ்கெட்டில் ஒரு ரூபா கம்மியாக இருக்குது, இஞ்சி ஐட்டத்தில் வந்து பன்னீரில் மூணு ரூபா கம்மியாக இருக்குது, பட்டரில் ஏழு ரூபா. அந்த ஒவ்வொரு பொருளுக்கு உள்ள கம்மியாக ரேட்டை மட்டும் சொல்லிடுவேன்.
எவ்வளவு வரைக்கும்
எவ்வளோ கம்மியாக இருக்குது அதை சொல்லிடுவேன். அது கணக்கு பண்ணி தான் பில்லும் போடுறது பார்த்து.
அது உணர்ந்து அவங்க புரிஞ்சுக்கிறாங்களா?
ஆ வராங்க சில ஒரு சிலர் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும். எல்லாத்துக்குமே அது தெரியாது, என்ன ரேட்டுங்கிறது தெரியாது. நம்ம சொன்னால் மட்டுமே அவங்க ஏற்றுப்போம். ஒரு சிலர் புரிஞ்சுக்காது, நாங்களாக தான் சொல்லணும். ஒருத்தர் கேட்ட கம்மியாக இருக்கு, இதெல்லாம் கம்மியாக இருக்குது மேடம், இதெல்லாம் அப்படி கம்மியாக இருக்குன்னு சொல்லுவேன். நானே சொல்லுவேன், பிள்ளைங்க இதெல்லாம் சொல்லணும், புரிஞ்சுக்கிறாங்க.
நீங்க சொல்றதுனால அவங்களுக்கும் உடனடியா புரிஞ்சுக்கிறாங்க.
எல்லாருமே டக்குன்னு கேட்கறதில்ல. ஒரு சிலர் வந்து தான் கேட்பாங்க, ஒரு சிலர் அப்படியே கமெண்ட் போயிடுவாங்க. கேட்கறவங்க மட்டும் அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும். நம்ம இதெல்லாம் கம்மியாக இருக்குன்னு சொல்லணும். கேக்கு ஐட்டம் அதெல்லாம் கம்மியாக இருக்குது, பேக்கரி ஐட்டத்தில் கம்மியாக இருக்குது.
ஆமா, பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் நல்லா போகும்.
ஆமாம், அதெல்லாம் கம்மியாக இருக்குது.
எந்த ஐட்டம்ல உங்களுக்கு நிறைய வியாபாரம் நடக்குது?
எனக்கு சொல்லுங்க
ஆ, அதான் கடையில எந்த ஐட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது இந்த GST ரிடக்ஷன் வந்ததுக்கு அப்புறம் இந்த ஐட்டம் ஃபாஸ்டா மூவ் ஆகுது அப்படின்னு நீங்க எதை சொல்வீங்க?
அதிகமாக பிஸ்கெட் போவோம் madam.
Biscuit.
Biscuit item தான் போவோம். பிஸ்கெட்டு கேக் ஐட்டம் நல்லா போகும். அந்த லைட்ரு அந்த இதில் கேக் ஐட்டம் நல்லா இருக்கும். அந்த ஐட்டம்லாம் வாங்குவாங்க. நாங்கள் பழத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். இருந்தாலும் இது டிபார்ட்மெண்ட் எல்லாமே சேர்த்து வச்சிருக்கோம் கூட. இதில் கஸ்டமர் வந்து எல்லாமே ஒட்டுமா வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். வெஜ் ஐட்டத்தில் வந்து கூல் ட்ரிங்க்ஸில் வாட்டர் can மட்டும் கம்மியாக இருக்குது, ரெண்டு ரூபா கம்மியாக இருக்குது. முதல்ல இருந்ததை விட இப்போ ரெண்டு ரூபா கம்மியாக வாங்கிக்கிறாங்க.
அதனால மக்கள் வாங்குறாங்க Water cans.
ஆ வாட்டர் can போவோம். Water can.